வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதால் தான் உயிரிழப்பு அதிகரித்ததாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் ஜேசிபி எந்திரம் மூலம் அகற்றிய போது சாலையோரம் இருந்த விநாயகர் சிலையை அகற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக காவல்துறை மனசாட்சிப்படி கடமையாற்றி கள்ளச்சாராயத்தை தடுத்திருக்க வேண்டும் என்று ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பதினாறு பேரின் நிலைமையும் கவலைக்கிடமாக உள்ளதாக ஜிப்மர் மருத்துவமனை அதிர்ச்சி அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
கள்ளச்சாராயம் அருந்தியவர்கள் மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதால் தான் உயிரிழப்பு அதிகரித்ததாக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டோரை சந்தித்து நலம் விசாரித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள், விஷ சாராயம் அருந்தி மூன்று பெண்கள் உட்பட இதுவரை நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். விஷ சாராயம் அருந்திய ஒன்பது பெண்கள் உட்பட நூற்று அறுபத்தி எட்டு பேர் மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். பாதிக்கப்பட்டோருக்கு உடனடி சிகிச்சை அளிக்கப்பட்டது. வீடுகள் தோறும் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்டோரை மருத்துவமனையில் சேர்த்தோம். சிகிச்சை பெற தயங்கிய ஐம்பத்து ஐந்து பேருக்கு மருத்துவமனை அழைத்து வரப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அறுநூறு படுக்கை வசதி கொண்ட கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்டோருக்கு சிகிச்சை அளிக்க கள்ளக்குறிச்சியில் கூடுதலாக ஐம்பது படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளன. பாதிக்கப்பட்ட சிலர் மருத்துவமனைக்கு வர தயக்கம் காட்டியதால் இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டன. எரியும் நெருப்பில் குளிர் காய்வதைப் போல எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு உள்ளது. ஓம்ரோசோல் மாத்திரை பற்றாக்குறை இருப்பதால் உயிரிழப்பு அதிகரித்ததாக எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார். ஆனால் நம்மிடம் நான்கு புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி ஓம்ரோசோல் மாத்திரைகள் இருப்பு உள்ளது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் விஷ சாராயம் அருந்தி ஐம்பத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி ஒன்றில் யாரும் ஜெயலலிதாவை பதவி விலக சொல்லவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க திருவண்ணாமலை, திருச்சி, சேலம், விழுப்புரம் என பல மாவட்டங்களிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு அறுபத்தி ஏழு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அந்த மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றக்கூடியவர்களுடன் இணைந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருகின்றனர். கள்ளக்குறிச்சிக்கு கூடுதலாக முப்பத்தி ஏழு மருத்துவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
Puducherry மிஷன் வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் ஜேசிபி எந்திரம் மூலம் அகற்றிய போது சாலையோரம் இருந்த விநாயகர் சிலையை அகற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகளில் சாலையோர கடைகள், வணிக நிறுவனங்கள் பெயர் பலகையினை வைத்து நடைபாதையினை ஆக்கிரமித்துள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக நகராட்சிக்கு தொடர் புகார் வந்தது. இதனையடுத்து நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி உத்தரவின் அடிப்படையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு காந்தி வீதியில் நடைபாதையிலிருந்து ஆக்கிரமிப்புகள் அதிரடியாக அகற்றப்பட்டன. மேலும் வாரம் ஒரு வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று ஆணையர் கந்தசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன்படி மிஷன் வீதியில் உள்ள நடைபாதை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி இன்று நடைபெற்றது. பெரியகடை போலீசார் உதவியுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் ஜேசிபி இயந்திரம் மூலமாக ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சிலர் நகராட்சி அதிகாரிகள் ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். இதனிடையே கலவை கல்லூரி எதிரே உள்ள சாலை சந்திப்பில் ஆட்டோ தொழிலாளர்கள் வைத்து வழிபட்டு வந்த விநாயகர் சிலையை நகராட்சி ஊழியர்கள் ஜேசிபி மூலமாக அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. தமிழக காவல்துறை மனசாட்சிப்படி கடமையாற்றி கள்ளச்சாராயத்தை தடுத்திருக்க வேண்டும் என்று ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் மேற்கு வங்க மாநில உதய தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள், தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தால் திரளானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். தமிழக காவல்துறையினர் சில நேரங்களில் சமூக சிந்தனையை மறந்து விடுகிறார்கள். பிரச்சினைக்கு அதுவே அடிப்படை காரணமாக அமைகிறது. எனவே கள்ள சாராய பிரச்சனையில் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவதில் அர்த்தமில்லை. காவல்துறை மனசாட்சிப்படி நடந்து கடமையாற்றும் போது இதுபோன்ற குற்றங்களை தடுக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கள்ள சாராயம் வேறு, சாராயம் வேறு, இரண்டிற்கும் வேறுபாடு உள்ளது. எனவே சாராயத்தை ஒழிக்க எடுக்கும் முயற்சியானது கள்ள சாராயத்திற்கு வழிவகுக்க கூடாது என்று தமிழக அரசு காவல்துறையை முடக்கிவிட்டு கள்ள சாராயத்தை தடுக்க வேண்டும். காவல்துறையில் தவறு செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் சாராய கடைகள் மூடல் திட்டமில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்தில் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பதினாறு பேரின் நிலைமையும் கவலைக்கிடமாக உள்ளதாக ஜிப்மர் மருத்துவமனை அதிர்ச்சி அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷ சாராயம் அருந்தியதில் இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தொன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளில் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் பத்தொன்பது பேர் puducherry ஜிப்மர் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அதில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். எஞ்சிய பதினாறு பேர் தற்போது சிகிச்சையில் உள்ளனர். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்பவர்களின் நிலை குறித்து அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவமனையில் விஷ சாராயம் அருந்திய பத்தொன்பது நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மீதமுள்ள அனைவரும் கவலைக்கிடமான முறையில் உள்ளனர். அதில் பத்து நோயாளிகளுக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட சிரமம் இருந்ததால் அவர்களுக்கு வெண்டிலேட்டர் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. உயர்தர உயிர்காக்கும் சிகிச்சைக்காக அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ள ஆறு நோயாளிகளும் தொடர்ந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளனர். பதினாறு பேருமே இங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதிலிருந்து டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அனைத்து நோயாளிகளுக்கும் பலதரப்பட்ட மருத்துவ குழுக்களால் மிகுந்த கவனத்துடன் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அவர்கள் தீவிர கண்காணிப்பில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry மாநிலம் வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவிலில் தேர் திருவிழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இருபதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பதினேழாம் தேதி கருட சேவையும் பதினெட்டாம் தேதி மஞ்சள் நீர் வஸ்தவமும் உட்புறப்பாடும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா இன்று காலை ஏழு மணிக்கு நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். இந்த விழாவில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு இழுத்து சென்றனர். தேரானது கோவிலில் இருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகளின் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆங்காங்கே அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் சிறப்பு அலுவலர் சந்தனராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
யோகாவை சிரமமாக நினைக்காமல் கலையாக நினைத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சர்வதேச யோகா தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை பள்ளி கல்வித்துறை சார்பில் பத்தாவது சர்வதேச யோகா திருவிழா இன்று கடற்கரை சாலையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைக்க சபாநாயகர் செல்வம், தலைமை செயலர் சரத் சௌகான், பள்ளி கல்லூரி மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் என மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் யோகா எவ்வளவு முக்கியமானது என்பதை திருக்கோவில்களில் உள்ள சிற்பங்களின் வாயிலாக நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என்றும், சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் யோகாவின் மூலமாகத்தான் மனதை கட்டிற்குள் வைத்தனர். உடலை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும் யோகாவை நாம் கலையாக நினைத்து தினமும் பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். அன்புடையீர் வணக்கம். நமது லோட்டஸ் ஜிம் பார் லேடிஸ் உடற்பயிற்சி கூடத்தில் அகில உலக யோகா தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கான சிறப்பு மையத்தில் பயிற்சியில் ஈடுபட்டு வரும் அனைத்து பெண்களுக்கும் யோகாசன பயிற்சிகள் மையத்தின் தலைவர் மற்றும் பயிற்றுனர் மகாலட்சுமி மேற்பார்வையில் கொண்டாடப்பட்டது. அரியாங்குப்பம் பகுதியில் அனுமதியின்றி வைக்கப்பட்டிருந்த பேனர்களை அகற்றிய நகராட்சி ஊழியர்களிடம் அரசியல் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அனுமதியின்றி பேனர் வைத்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். மேலும் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்ற அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த அரசியல் கட்சி, கல்வி நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பேனர்களை அகற்றும் பணி நேற்றிரவு வரை நடைபெற்று வந்தது. இதில் வீராம்பட்டினம் சாலையில் வைக்கப்பட்டிருந்த அரசியல் கட்சியின் வாழ்த்து பேனர்களை அகற்றிய போது அந்த கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி ஊழியர்களிடம் தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நேரு வீதியில் உள்ள வைரம் சில்க்ஸ் கடையின் மேல்தளத்தில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தை தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து அணைத்தனர். புதுச்சேரியின் நகர பகுதியான நேரு வீதியில் பிரபலமான வைரம் சில்க்ஸ் கடை உள்ளது. இரண்டு மாடி கொண்ட இந்த கடையின் மொட்டை மாடியில் இன்று மதியம் திடீரென தீப்பிடித்து இருந்தது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் பெரிய கடை காவல் நிலையத்திற்கும் தீயணைப்பு துறைக்கும் தகவல் அளித்தனர். இதன் பேரில் தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து மொட்டை மாடியிலிருந்த தீயை தண்ணீர் பீய்ச்சி அடித்து அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த தீ விபத்து குறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் மொட்டை மாடியில் கடையிலிருந்த குப்பைகளும் தேவையில்லாத பொருட்களும் எரிந்ததும் தெரிய வந்திருக்கிறது. புதுச்சேரியில் திருடிய பைக்கை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் தெரு தெருவாக தள்ளிக்கொண்டு போகும் திருடனின் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சார்ந்தவர் தினகரன். கடந்த ஏழாம் தேதி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரது உறவினரை பார்க்க சென்ற தினகரன் மருத்துவமனை அருகே அவரது ஸ்பிளண்டர் பைக்கை நிறுத்திவிட்டு உள்ளே சென்றிருக்கிறார். திரும்பவும் வெளியில் வந்து பார்த்த பொழுது அவரது பைக் காணாமல் போனதைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக தினகரன் அளித்த புகாரின் அடிப்படையில் பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே தினகரனின் பைக்கை மர்ம நபர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் பைக்கை ஸ்டார்ட் பண்ண தெரியாமல் அந்த மர்ம நபர் தெரு தெருவாக பைக்கை தள்ளிக்கொண்டு செல்வது தெரிய வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் வண்டியை தள்ள முடியாமல் மதுக்கடைக்கு சென்ற திருடன் அங்கிருந்து மதுவை வாங்கிக் கொண்டு மறுபடியும் பைக்கை தள்ளிக்கொண்டு செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பி ஆர் டி சி தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பி ஆர் டி சி நிர்வாகம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வாக்குறுதி கொடுத்தபடி தினக்கூலி ஊழியர்களை மாற்றி நூற்று ஐம்பது காலி பணியிடங்களில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். மகளிர் நடத்துனர்கள் உள்ளிட்ட அனைத்து ஒப்பந்த ஊழியர்களையும் மூன்று மாதத்திற்குள் தினக்கூலி ஊழியர்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பி ஆர் டி சி தலைமை அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழக தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்கள் சங்க தலைவர் தமிழ்ச்செல்வன் தலைமை தாங்க நிர்வாகிகள் அருள்மணி, வெங்கடேசன், இருசப்பன், விஜயராகவன், பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், கிறிஸ்தவர் சிவராம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள பிறந்தநாள் செய்திக்குறிப்பில், இந்திய குடியரசுத் தலைவரின் பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்களை எனது சார்பிலும் புதுவை மக்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சிக்கான உங்களின் அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது. அது எங்களுக்கு உத்வேகமளிக்கிறது. கடவுள் உங்களுக்கு இன்னும் பல ஆண்டுகள் நல்ல ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளுடன் தேச சேவைக்கு அருள் புரியட்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆல்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் தொடக்க விழா மற்றும் பத்தாம் ஆண்டு சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆல்பா ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் தொடக்க விழா மற்றும் சர்வதேச யோகா தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு ஆல்பா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனதியாகு அவர்கள் ஸ்போர்ட்ஸ் அகாடமியை திறந்து வைத்தார். மேலும் அறுபத்தி ஏழாவது மாநில அளவிலான யோகா போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்ற ஆல்பா பள்ளி மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குநர் தனதியாகு அவர்கள் வழங்கி கௌரவித்தார். இதில் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் பதினெட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது மீனவ குடும்பங்களுக்கு நிகழ் ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்கால நிவாரணத்தை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கி தொடங்கி வைத்தார். புதுவையில் ஆண்டுதோறும் மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினைந்தாம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுகிறது. இந்த தடைக்காலங்களில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மீன்வளத்துறை சார்பில் மீனவ குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறு வழங்கப்படுகிறது. நிகழ் ஆண்டில் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் பதினெட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான மீன்வளத்துறை ரூபாய் பனிரெண்டு புள்ளி இருபது கோடியை ஒதுக்கியுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள பேரவை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமி நிவாரணத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் யோகா தின நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் திருமுருகன் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்கள், காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் அரசு அதிகாரிகளும் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு விதமான யோகாசனங்கள் கற்றுத்தரப்பட்டன.
ஊசுடு தொகுதி குருமாம்பேட் கலையரங்கம் அருகில் நடைபெற்ற பத்தாவது சர்வதேச யோகா தின விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்து அசத்தினார். நாடு முழுவதும் இன்று உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பத்தாவது உலக யோகா தின விழா ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் கலையரங்கம் அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை பற்றியும் அதன் நன்மைகள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் யோகாசனங்களை செய்து அசத்தினார். இதில் யோகா மைய நிறுவனர் பிரகாசம் செயல்முறை விளக்கம் அளித்தார். இந்நிகழ்ச்சியில் சேதராப்பட்டு, கூடப்பாக்கம், தொண்டமானத்தம், பிள்ளையார்குப்பம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு பள்ளியின் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர். ஆர் எல் வி பேரவைக்கு மாநில நிர்வாகிகள் இரண்டாவது பட்டியலை பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். puducherry ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் முந்தைய மாநில கமிட்டியை கலைத்துவிட்டு புதிய மாநில மகளிரணி, இலக்கிய அணி, இளைஞரணி, மாணவரணி போன்ற அணி நிர்வாகிகளையும் உப்பளம், முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை, ஊசுடு, ஏம்பலம், வில்லியனூர், இந்திராநகர் ஆகிய ஏழு தொகுதிகளுக்கும் தொகுதி அமைப்பாளர்களையும் ஆறு மாநில நிர்வாகிகளையும் கொண்ட முதல் பட்டியலையும் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் மூன்று பெண்கள் உட்பட ஆறு மாநில நிர்வாகிகள் கொண்ட இரண்டாவது பட்டியலை ஆர் எல் வி பேரவையின் நிறுவன தலைவர் என்ற முறையில் இந்த அறிக்கையின் மூலமாக வெளியிட்டுள்ளார். அதன்படி மாநில பொதுச் செயலாளர்களாக ஏனாம் தொகுதியை சார்ந்த சமீபத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று ஆறாம் இடத்தில் வந்தவரும் சமூக பணியில் ஈடுபாடு கொண்டவருமாகிய ஆரதாதி போசியோ, உழவர்கரை தொகுதியை சார்ந்த அறம் சேவை இயக்கத்தின் மூலமாக புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் சமூக பணி செய்து வரும் அறம் நிஷா, வழக்கறிஞர் அன்பழகன் ஆகியோர் பொதுச் செயலாளராகவும் மாநில செயலாளர்களாக அரியகுப்பம் தொகுதியை பூர்வீகமாக கொண்டு வரும் கொரோனா காலத்தில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட போது உயிரை பணயம் வைத்து உதவி செய்தவரும் சமூக ஈடுபாடு கொண்டவருமான ராகவன், காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்தவரும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக உப்பளம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டவரும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டவரும் சமூக ஆர்வலருமாகிய கலா, உப்பளம் தொகுதியை சார்ந்த பத்திரிகையாளரும் சமூக ஆர்வலரும் யூடியூப் பிரமுகருமான பொன்னி ராஜம் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நிர்வாகிகள் அறிவிப்பு கூட்டத்தில் மாநில தலைவர் சிவகுமரன், மாநில பொதுச் செயலாளர் மாஸ்கோ, மாநில பொருளாளர் கோமதி, மாநில இளைஞரணி தலைவர் ரவிவர்மன், இளைஞரணி பொதுச் செயலாளர் பிரகாஷ், துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், முதலியார்பேட்டை தொகுதியின் அமைப்பாளர் சுப்பிரமணி, புதிய நிர்வாகிகள் மாநில பொதுச் செயலாளர்கள் ஆர் எம் நிஷா, வழக்கறிஞர் அன்பழகன், ஆரத்தாதி போசியோ, செயலாளர்கள் பொன்னி, ராகவன், கலா, பசும்பொன் பார்வதி, சோஃபியா ஆகியோர் அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள் என்பதை இந்த அறிக்கையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் வெங்கட்ராமன் அவர்கள் அறிவித்துள்ளார். புதுச்சேரி அடுத்த திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பிறந்தநாளையொட்டி துப்புரவு பணியாளர்கள் நூறு நாள் பணியாளர்களுக்கு உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் வெங்கடேசன். இவர் இன்று அவரது பிறந்தநாளையொட்டி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு இனிப்பு மற்றும் பிரியாணி வழங்கி அவர்களுடன் தனது பிறந்தநாளை கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகம் பின்புறம் உள்ள ஏரியில் நூறு நாள் வேலை செய்து வரும் பெண்களுக்கு அவருடைய பிறந்தநாளையொட்டி மதிய உணவாக பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பிறந்தநாளையொட்டி அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினார்கள். வில்லியனூரில் வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஸ்ரீ முத்து நினைவு அறக்கட்டளை நிறுவனர் தில்லை சபாபதி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் உறுப்பினர்கள் ஆறுமுகம், துளசி, குமார், செந்தில், வெங்கட், உதயச்சந்திரன், V C V Palani, welder Manikandan உட்பட திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறக்கட்டளை நிறுவன தில்லை சபாபதி வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார்.
வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற தென்கலை வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் திருவிழா இன்று காலை ஏழு மணிக்கு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் இழுத்து சிறப்பித்தனர். தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து பதினைந்து வருடமாக பாஜக பிரமுகர் சம்பத் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஏகாம்பரம், ஆசிரியர் தேவராஜ், ராமதாஸ், டாக்குமெண்ட் ரைட்டர் ராஜா, சரவணன், முகமது யூனிஸ், பாண்டியன், சதீஷ் ரெட்டியார், மணிராஜ், பழனி, தாமரை செல்வம் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக பிரமுகர் சம்பத் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். சொரப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நெட்டப்பாக்கம் அருகிலுள்ள தமிழக பகுதியான சொரப்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கிய நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. தீமிதி விழாவில் சொரப்பூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தீமிதித்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். சிறப்பு அலங்காரத்தில் பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பவனி வந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.